ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹஸ்பண்ட் வந்து நம்மளுக்கு மட்டும்தான் அப்படின்னு அவங்க அந்த ஒய்ஃப் நினைப்பாங்க. ஆனால் அந்த ஹஸ்பண்ட் நம்மளுக்கு மட்டும் இல்லை, ஊருக்கே அப்படின் போது ஒரு விஷயம் இருக்குல்ல.
செக்ஷுவலானா இந்த மாதிரி டார்ச்சர்.
நான் தூங்கிட்டு இருக்கும்போது பண்ணுறது, எனக்கு உடம்பு ரொம்ப ஃபீவராக இருக்கும்போது பண்ணுறது, அதெல்லாம் எனக்கு பர்சனலாக பிடிக்கல. இது காலையில் ஏஞ்சி சொல்லுவான், நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லுவான். பாடி பெயினாக தெரில, மனசளவுக்கு மென்டலாக ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன்.
365 நாள் உங்களை வந்து செக்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்கு.
ஒரு நாளைக்கெலாம் 3 டைம் 4 டைம்லாம் பண்ணும்போது அது அவங்க அம்மா வந்து ஒரு டைம் வந்து ஐசியூவில் இருந்தாங்க, ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, நீ வந்து அதை எப்படி சொல்கிறேன்னா, நீ வரலன்னா நான் யார்கிட்ட போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசினான்.
அம்மா ஐசியூல இருக்கும் போதா?
ஐசியூவில் ரொம்ப சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அங்கே ஹாஸ்பிட்டல் பாத்ரூமில் வச்சு அவன் வந்து இந்த மாதிரி அப்யூஸ் பண்ணுறான்.
Full and full sex need மட்டும் தான் இருந்திருக்கு உங்கள்கிட்ட.
ஆமாம் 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 ஆமாம். இப்போ கூட பார்த்தீங்கன்னா அவன் வந்து செக்ஸ் ஒர்க் தான் பண்ணிட்டு இருக்கான்.
ஆண்களும் வந்து ஒரு ஆண்களை தேடி நிறைய பேர் வர்றாங்க. இது ஒரு செக்ஸ் ஒர்க்கே நடந்துட்டு இருக்கீங்க.
ஏன்னா நிறைய பேர் வராங்க. அதுக்குன்னு ஒரு ஆப்ஸ்லாம் இருக்குங்க. ஆனிவர்சரின்னு ஒன்று கொண்டாடணும், அது ஏன் பண்ணணுன்னே தெரியாமல் பண்ணோம். அவனுக்கு 2 மாதம் ஒர்க் இல்லை, அப்போது நான் தான் பார்த்துக்கிட்டேன். வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே நான் தான் கொடுத்தேன். போட்டிருக்க தாலிலேருந்து அவன் ரொம்ப செக்ஷுவலாக என்னை ரொம்ப அப்யூஸ் பண்ணுறான் அப்படின்றதெல்லாம் எங்கே தெரிஞ்சிச்சுன்னா, எனக்கு லாஸ்ட்டு பிரேக்கப் பண்ணும்போது பிரச்சனையே நடக்காத மாதிரி அன்றைக்கி நைட்டும் வந்து அவன் வந்து ரொம்ப என்னை ரொம்ப அப்யூஸ் பண்ணான். செக்ஸ் மட்டும்தான் இருக்குது, அதில் லவ் எதுவுமே இல்லை. இந்த ரெயின்போ இதுக்காகவோ என் லைஃப்பை நான் அழிச்சிக்க முடியாது இல்லைங்களா? எனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது. எங்கள் கம்யூனிட்டிலேயே நிறைய பேர் வந்து செக்ஸ்க்காக தான் நிறைய பேர் இருக்காங்க. நானே சொல்லுவேன்,
தாலி கழட்டி வச்சாலும் மெட்டியை கழட்டவே இல்லையே.
சவுண்டு கேட்கும் போதெல்லாம் என் கூட யாரோ ஒருத்தர் இருக்க மாதிரி ஒரு
ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 2 ஆண்கள் திருமணம் செய்து கொண்டாங்க அப்படின்னு நியூஸில் வந்து பரபரப்பாக பேசப்பட்டுச்சு. ஆனால் இப்போ நீங்கள் சமீப காலத்தில் வந்து ஒன்றா இல்லை. எதனால்?
இல்லை, எங்கள் 2 பேருக்கும் கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அதனால நாங்கள் பிரேக்கப் பண்ணிட்டோம். மியூச்சுவலாகவே பேசிவிட்டு அவங்க வீட்லேயும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு எங்கள் வீட்லேயும் இன்ஃபார்ம் பண்ணிட்டு பிரேக்கப் பண்ணிட்டோம் நாங்கள்.
ஒரு இது வந்து சமூகத்தை அப்பாற்பட்டு ஒரு ஒரு விஷயம் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறப்போ நிறைய டிசிஷன் எடுத்திருப்பீங்கல்ல, அது இப்போ ஏன் பிரேக் ஆச்சு?
ஆக்சுவலி என்னென்னா சிம்பிளாக சொல்லணுன்னா, ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஹஸ்பண்ட் வந்து நம்மளுக்கு மட்டும்தான் அப்படின்னு அவங்க அந்த ஒய்ஃப் நினைப்பாங்க. ஆனால் அந்த ஹஸ்பண்ட் நம்மளுக்கு மட்டும் இல்லை, ஊருக்கே அப்படின் போது ஒரு விஷயம் இருக்குல்ல. ஸோ அது அவங்களால ஏற்றுக்க முடியாது. அந்த மாதிரி தான். ஒரே நிமிஷம்,
ம்.
ரொம்ப எனக்கு மறைச்சி பேசுறதுக்கு வரமாட்டேங்குது, உண்மையை பேசிடணும்னு பயமாக இருக்குது.
ம். பேசுங்க, அது என்ன தேவை?
அது ஓகே. என்னென்னா எனக்கு பர்சனலாகவே வந்து ரொம்ப செக்ஷுவலாக எனக்கு பர்சனலாக எனக்கு ரொம்ப டார்ச்சர்.
ம். ம்.
செக்ஷுவலானா இந்த மாதிரி டார்ச்சர்லாமா?
செக்ஷுவலானா நான் தூங்கிட்டு இருக்கும்போது பண்ணுறது, எனக்கு உடம்பு ரொம்ப ஃபீவராக இருக்கும்போது பண்ணுறது, அதெல்லாம் எனக்கு பர்சனலாக பிடிக்கல.
ம். ம்.
இது காலையில் ஏஞ்சி சொல்லுவான், நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படின்னு சொல்லுவான்.
ம்.
அது ஆமாம், அது எனக்கு வந்து எப்படின்னா, எனக்கு அது பாடி பெயினாக தெரில, மனசளவுக்கு மென்டலாக ரொம்ப டிஸ்டர்ப் ஆகிட்டேன்.
நீங்க தூங்கிட்டு இருக்கும்போதேவா? ம்.
நான் கேட்பேன், ஏன்னா நான் அவனை நம்பி தான் பக்கத்தில் படுத்துட்ருக்கேன். அவன் கட்டி பிடிச்சி தூங்குறானா என்ன பண்ணுறான் அப்படின்றதெல்லாம் எனக்கு தெரியாது.
ம். ம்.
ஸோ அவனை நம்பி படுக்கிறோன்னா இந்த மாதிரி பண்ணக்கூடாதுல்ல. ஸோ அது எனக்கு ரொம்ப அஃபெக்ட் ஆகிடுச்சு. அது எந்த அளவுக்குன்னா, அவன் ரொம்ப செக்ஷுவலாக என்னை ரொம்ப அப்யூஸ் பண்ணுறான் அப்படின்றதெல்லாம் எங்கே தெரிஞ்சிச்சுன்னா, எனக்கு லாஸ்ட்டு பிரேக்கப் பண்ணும்போது ரொம்ப பெரிய பிரச்சனை. அந்த அந்த பிரச்சனையில் பிரச்சனையே நடக்காத மாதிரி அன்றைக்கி நைட்டும் வந்து அவன் வந்து ரொம்ப என்னை ரொம்ப அப்யூஸ் பண்ணான்.
ம். ம்.
அன்னைக்கு காலைல விடிஞ்சு நான் ஒர்க்கு போகிறேன். போகும்போது அங்கே ரோட்டில் உட்காந்து நான் வந்து அழுதேன். எனக்கு அப்போ தான் யோசிக்கிறேன், இவன் என்னெல்லாம் பண்ணான் என்ன அப்படின்னு. ஏன்னா எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா செக்ஸ் மட்டும்தான் இருக்குது, அதில் லவ் எதுவுமே இல்லை. எல்லாருமே எதிர்பார்ப்பாங்க செக்ஸ் முடிஞ்சதுக்கப்புறம் அவன் அன்பாக கட்டி பிடிக்கணும், தூங்கணும், பேசணும், ஏதாச்சும் ஷேர் பண்ணணும் அப்படின்லாம் இருக்கும். அந்த மாதிரி அங்கே அந்த சைட்லேருந்து எதுவுமே வந்தது கிடையாது. நான் பண்ணுவேன், நான் பண்ணுறது பார்த்தா நீ பண்ணுன்னு நான் ஓப்பனாகவே கேட்டிருக்கேன். ஆனால் அதெல்லாம் அவன் சைட்லேருந்து வந்ததில்லை.
ம்.
அன்றைக்கி அந்த அந்த ரோட்டில் உட்காந்து நான் அழும்போது நான் மட்டும் தான் இருக்கேன், எனக்கு மட்டும் தான் தெரியும். நான் இருந்த மென்டலி அந்த ஸ்டேஜுக்கு பக்கத்தில் கடல் இருந்துச்சு, அங்கே போய் விழுந்துடலாமா, இல்லை வண்டி வருது அதில் போய் போயிடலாமா அப்படின்லாம் நான் யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி நைட்டு நடந்தது மட்டும்தான் எனக்கு வந்து இப்போ வரைக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்க அம்மா வந்து ஒரு டைம் வந்து ஐசியூவில் இருந்தாங்க, ரொம்ப சீரியஸாக இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டு எனக்கு ஃபோன் பண்ணி, நீ வந்து அதை எப்படி சொல்கிறான்னா, நீ வரலன்னா நான் யார்கிட்ட போவேன் அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரி பேசினான்.
உங்க அம்மா ஐசியூல இருக்கும்போதா?
ஐசியூவில் ரொம்ப சீரியஸாக ஹாஸ்பிட்டலில் இருந்தாங்க. அந்த டைம் ஒரு 9:30 சம்திங் இருக்கும்போது எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி நீ வரலன்னா நான் வேறு எங்கேனா போயிடுவேன் அப்படின்ற மாதிரி அவன் வந்து சொன்னான். அது வந்து என்ன மாதிரி பிளாக்மெயில்ன்றது எனக்கு பிரேக்கப் டைமில் தான் எனக்கு புரியுது. அது வரைக்குமே சரி ஓகே வேறு யாருக்கும் போயிடக்கூடாது, நீ எனக்கு மட்டும்தான் அப்படின்றனால நான் அன்றைக்கி நைட்டு வண்டி பிடிச்சி நான் போகிறேன். அன்றைக்கி அங்கே ஹாஸ்பிட்டல் பாத்ரூமில் வச்சு அவன் வந்து இந்த மாதிரி அப்யூஸ் பண்ணுறான்.
ம்.
ஸோ இது எல்லாமே இது இப்போ எனக்கு நான் அப்யூஸ்ன்னு சொல்கிறேன். ஆனால் அந்த டைமில் வந்து நான் பண்ணது எல்லாமே ஒரு லவ்னால.
ம்.
நான் எனக்கு அவன் மட்டும் தான் இருக்கான் என்ன அப்படின்னு நான் நினச்சனால தான் நான் வந்து அவ்வளோ தூரம் இறங்கி நான் இப்போ எங்கே அவுட்டோர் ஷூட் போனாலும் எங்கே போனாலும் அவன் வந்துடுவான். வீக்லி ஃப்ரீயாக இருக்கிறப்போ என்னை தேடி அங்கே வந்துடுவான், வந்து பண்ணிட்டு போயிடுவான். இது எல்லாமே அந்த டைமில் இவன் ட்ரூவாக இருக்கான், எனக்கு மட்டும் தானே இருக்கான், எங்கேயும் போகாமல் இருக்கான் அப்படின்லாம் நான் நினச்சேன். ஆனால் இது எல்லாமே ஒரு டைமுக்கு அப்புறம் இது மட்டும்தான் இருக்குது அப்படின்னும் போது என்ன அதை என்னால் அக்செப்ட் பண்ண முடியல.
இது ஒரு 10 வருஷம் கழித்து நான் இவ்வளோ அப்யூஸ் நடிச்சு இதெல்லாம் நடிச்சு அப்போ பிரிகிறோம் அப்படின்னா, பிரேக்கப் பண்ணுறோம் அப்படின்னா அந்த 10 வருஷம் வேஸ்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் அவங்க கூட வாழ்ந்த வாழ்க்கை எனக்கு எதுவுமே இல்லாமல் போயிடும். அதனால் இப்போயே தெளிவாக முடிவு பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் பிரேக்கப் பண்ணேன். பிரேக்கப் பண்ணியும் ஒரு 2 மாதம் கூட ஆகலை. அந்த டைமில் என்னால் ரொம்ப இருக்க முடியல. எங்கே போனாலும் இது ஒரு பிரச்சனை. அதனால் சூசைட் பண்ணிக்கலான்னு நான் ட்ரை பண்ணி மாத்திரைலாம் போட்டேன். அப்போ கூட இருந்த பிரதர்ஸ் எல்லாம் கூப்பிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் தான் அட்மிட் பண்ணாங்க. 3 டேஸ் ஹாஸ்பிட்டலில் இருந்தேன். அப்போ கூட அவங்களுக்கு அந்த விஷயம் தெரியாது.
கேயா இருக்கும்போது சின்ன வயசுலேருந்தே ஹராஸ்மெண்ட்டு பார்த்து தான் வந்திருப்பீங்க. செக்ஸ் அப்யூஸ் எல்லாமே கடந்து தான் வந்திருப்பீங்க. எந்த மாதிரிலாம் செக்ஸ் அப்யூஸ்லாம் நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க?
இது யாரோ பண்ணுறதுக்கும் பார்ட்னராக இருந்து பண்ணுறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் கிடையாது. இவன் தெரிஞ்சு பண்ணுறான், அவன் தெரியாமல் பண்ணுறான். எனக்கு தெரியாமல் அவன் பண்ணுறான். ஸோ அது அது ஹர்ட் ஆகி அது நம்மளுக்கு அந்த டைம்லேயே தெரியுது இது அப்யூஸ்ன்னு. பட் இது அப்யூஸ்னே நம்மளுக்கு தெரியாது. இது நிறைய பேர் வந்து ஓகே நம்ம பார்ட்னரு, நம்ம கூட இருக்க போகிறோம், லைஃப் லாங் ட்ராவல் பண்ண போகிறோம் அப்படின்றனால இதை அக்செப்ட் பண்ணிக்கிறாங்க. பட் இதை தயவு செஞ்சு அக்செப்ட் பண்ணிக்க கூடாதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நான் ரொம்ப முட்டாளாக இருந்து அதை அனுபவிச்சிட்டேன். ஸோ இதுக்கப்புறம் இது யாரும் பண்ணக்கூடாதுன்னு நினைக்கிறேன்.
ஆனால் அவருக்கு full and full sex need மட்டும் தான் இருந்திருக்கு உங்கள்கிட்ட.
ஆமாம் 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 ஆமாம்.
ம்.
இப்போ கூட பார்த்தீங்கன்னா வந்து செக்ஸ் ஒர்க் தான் பண்ணிகிட்ருக்கான். ஆமாம், தனியாக வீடு எடுத்து பசங்களோட எடுத்து இப்போ வரைக்கும் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கான். அப்படி பண்ணிகிட்டு இருக்கும்போது திரும்பவும் வந்து நான் வேணும் அப்படின்னு வந்து என்கிட்ட வந்து கேட்டாங்க. அப்போ நான் சொன்னேன், நீ நல்ல வேலைக்கு போயிட்டு அந்த இடத்துல இருந்து நீ என்னை கூப்பிட்டா கூட நீ வரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. ஓகே நான் வந்து இவன் நல்லா ஒர்க் பண்ணுறான் அதனால கூட போகலாம், திருந்திட்டான் அப்படின்னு பண்ணலாம். நீ திரும்பவும் அந்த வேலையை பண்ணிக்கிட்டு அப்படி இருந்தால் எப்படி வந்து வாழ முடியும்? அதனால் வர முடியாதுன்னு சொல்லிட்டேன் நான்.
செக்ஸ் ஒர்க்குனா எப்படி சொல்கிறீங்க?
செக்ஸ் ஒர்க்னால் மசாஜின்ற பேரில், மசாஜ் சென்டர்ன்ற பேரில் அதுதான் பண்ணுறாங்க இங்கே நிறைய பேர்.
ம்.
அது நான் தப்புன்னு சொல்ல வரல, அது அவங்களோட பர்சனலு.
ம்.
அது யார் என்ன வேணால் பண்ணிக்கலாம். பார்ட்னரான்னு வரும்போது அது யாராக இருந்தாலும் அக்செப்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் என்னால் அக்செப்ட் பண்ண முடியல. அதனால தான் நான் வெளில வந்தேன்.
இப்போ ஆண்களும் வந்து ஒரு ஆண்களை தேடி நிறைய பேர் வர்றாங்க. இது ஒரு செக்ஸ் ஒர்க்கே நடந்துட்டு இருக்கீங்க.
ஏன்னா நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் பண்ணுறாங்க,
ஆ. நான் வெளியே தெரிய மாட்டேங்குது.
வெளில தெரியாது.
ம்.
அதுக்குன்னு ஒரு ஆப்ஸ்லாம் இருக்குங்க.
ம்.
அதை பேன் பண்ணணும்.
இல்லை, நீங்கள் வேலைக்கு போயிட்டு இருந்தீங்க. அவர் ஏதாவது வேலைக்கு போனாரா அப்போ?
இல்லை, அவரும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தார், நானும் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
ம்.
என்னை அந்த அளவுக்கு ஒர்க் பண்ண விட மாட்டார்.
ம்.
நான் ரொம்ப ஒர்க் பண்ண போகக்கூடாது அப்படின்னுவாங்க. ஆனால் ஒர்க்னால் ஒரு சில பேருக்கு மட்டும்தான் ஒர்க் வந்து நான் போவேன். ஒர்க் மேக்கப்புக்கும் போவேன், அசிஸ்டண்ட்டாக போவேன். ஆனால் அது ரொம்ப பேருக்கு ஒர்க் பண்ண விட மாட்டாங்க. அது போனால் ஒரு 10 டேஸ் போனால் எனக்கு இன்னும் ஒரு 15,000 அந்த மாதிரி கிடைக்கும். அது அப்படியே எடுத்துகிட்டு வந்து அவங்ககிட்ட தான் வந்து கொடுப்பேன். ஸோ அதை அவன் தான் ஹேண்டில் பண்ணிக்கிறான். ஏன்னா ஃபேமிலி அவன் தானே பார்த்துக்கிறான் அப்படின்னால அவங்ககிட்டயே கொடுத்துருவேன் நான். அவன் தான் பார்த்துப்பான். இது எல்லாமே சண்டை வரும்போது நான் தான் உனக்கு நிறைய பண்ணேன், நான் உனக்கு அவ்வளோ பார்த்தேன் இவ்வளோ பார்த்தேன் அப்படின்னு கேட்டான். அதான் நான் கேட்டேன், நானும் உனக்கு வந்து ஒர்க் போயிருக்கேன், மாதம் ஆனால் இந்த 20,000 30,000னாலும் உங்ககிட்ட எடுத்துகிட்டு வந்து கொடுப்பேன், அந்த காசுலாம் எங்கே அப்படின்னு நான் கேட்டதுக்கு, நீ உனக்கு தான் செலவு பண்ணேன் அப்படின்னு. அப்போ நான் கேட்டேன், என் காசில் தான் நான் வாழ்ந்திருக்கேன், உன் காசில் நான் வாழலை, அப்புறம் எதுக்குடா உன் காசில் நான் வாழ்ந்தேன்னு நீ சொன்னேன் அப்படின்னு சொல்லி நான் லாஸ்ட்டாக பிரேக்கப் வீடியோ ஒன்று பண்ணும்போது அதில் நான் சொல்லியிருந்தேன். அதுக்கு அவங்ககிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இது வரைக்கும் வந்ததில்லை. ஸோ அவன் சைட்லேருந்து இன்றைக்கி வரைக்குமே வந்து அவன் பழைய ஆஃபீஸில் ஒர்க் பண்ணவங்கலாம் இன்றைக்கி வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணுறவங்க இல்லை, அது அவனோட எக்ஸ் லவ்வர்ஸ் அந்த மாதிரி இருக்காங்க. அவங்களுக்கு அவங்க சப்போர்ட் பண்ணுறாங்க. அவங்க வந்து என்கிட்ட வந்து இந்த மாதிரி வந்து திரும்பவும் வந்து என்கிட்ட பிரச்சனை பண்ணுறதுக்குனே அவன் சைட்லேருந்து தான் வருது. நிறைய பிரச்சனை பண்ணுறாங்க.
என்னென்ன பிரச்சனை பண்றாங்க?
பிரச்சனைனா நீ வந்து இந்த மாதிரி வந்து நீ அவன் எனக்கு போட்டுக்க ட்ரெஸ்ஸு கூட இல்லை, இவன் தான் வந்து எனக்கு கொடுத்தான் அப்படின்னா. ட்ரெஸ்லாம் வந்து நானும் அவனும் தான் ஷேர் பண்ணி தான் வாங்குறது. அவனே வந்து எந்த காசும் வந்து போட்டுலாம் கொடுத்ததில்ல. நான் தான் வந்து அவன் நீங்களே பார்த்தா தெரியும், பழைய அந்த அந்த டைமில் நாங்கள் ரெண்டு பேருமே ஒரே மாதிரி சேமாக ட்ரெஸ் போடுவோம். நல்லா அவனை பார்த்தா நல்லா இருப்பான். இப்போ வீடியோவில் நீங்களே பாருங்கள், அவன் போடுற காஸ்டியூம்லேருந்து ட்ரெஸ்லேருந்து அவன் எப்படி இருக்கான், அவனோட லுக் வைஸ் எப்படி இருக்கான், அவனை நான் கூட இருக்கும்போது நான் எப்படி பார்த்துக்கிட்டேன். ஸோ இப்போ நான் எப்படி இருக்கேன்ல, பிரேக்கப் ஆகும்போது நான் இப்படி தான் இருந்தேன், அதுக்கப்புறமும் நான் இப்படி தான் இருக்கேன், அதுக்கு முன்னாடி நான் இப்படி தான் இருக்கேன், அவன் எப்படி இருக்கான். ஸோ கேர் பண்ணால் அவனுக்கு ஆள் இல்லை. ஸோ அதனால தான் அவன் திரும்ப திரும்ப அவன் என்கிட்டயே வந்துட்டு இருக்கான். ஸோ இந்த மாதிரி நான் வந்து வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு அவன் விட்டு வெளில வரும்போது நான் ரோட்டில் தான் நின்னேன், நடு ரோட்டில் தான் நின்னேன். என்கிட்ட காசு இல்லை. ஏன்னா அந்த டைமில் ஆனிவர்சரின்னு ஒன்று கொண்டாடணும், அது ஏன் பண்ணோன்னே தெரியாமல் பண்ணோம். 15,000 அப்போ தான் ஒர்க் வந்து என்கிட்ட இருந்துச்சு. அதை அப்படியே போட்டேன். அவனுக்கு 2 மாதம் ஒர்க் இல்லை, அப்போது நான் தான் பார்த்துக்கிட்டேன். வீட்டு வாடகையிலேருந்து எல்லாமே நான் தான் கொடுத்தேன். ஸோ அது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா போட்டிருக்க தாலிலேருந்து இன்றைக்கி அவன் வந்து குடிக்கிற சொம்புலேருந்து அவன் பாத்ரூம் யூஸ் பண்ணுற ஜெக்கு வரைக்கும் எல்லாரும் என்னோடது. இப்போ அவன் யூஸ் பண்ணுறது எல்லாமே என்னோடது. ஸோ அவன் கட்டில் எல்லாமே வாங்கி வச்சுட்டு அப்படியே வச்சுட்டு வந்துட்டேன். அவனை நாங்கள் 2 பேரும் சேம் ட்ரெஸ்லாம் வாங்கியிருந்தோம், அது எல்லாமே அவன் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துட்டேன். நான் என் காசில் என்ன வாங்கினோ அதை மட்டும் என் பேக்கில் போட்டு எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன். வந்து நான் ரோட்டில் தான் நின்னேன். அப்போ அந்த டைமில் எங்கே போகிறதுன்னு தெரியல. நான் கவுன்சிலிங் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ எனக்கு மென்டலாக ரொம்ப டிஸ்டர்பாக இருந்தேன்.
எதுக்காக இந்த அபியூஸ்க்காக? ம்.
அப்போது அந்த கவுன்சிலிங் மூலியமாக தான் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஒரு நாள் அந்த ரோட்டில் ஃபுல்லாக ஒரு 11 மணிக்கு வரைக்கும் அங்கே ரோட்டில் நிற்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ்லாம் கூட இருக்காங்க. அவங்க வீட்டுக்கும் என்னை கூப்பிட்டு போக முடியாது. அதனால் எனக்கு தெரிஞ்சவங்க மூலிமா நிறைய பேர் மூலிமா கேட்டு ஒரு நல்ல பிளேஸ் ஒன்று கிடச்சிது. ஸோ அவங்க வீட்டில் போய் தான் நான் வந்து ரூமுக்கு ஒரு நாள் போனேன். போனால் அவங்களுக்கு அங்கே பிடிச்சி போச்சு. அவங்க கூடவே நான் ரன் பண்ண ஆரம்பித்து ஒரு வருஷம் அவங்க கூட தான் இருந்தேன். என்னென்னா ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் ஸ்ட்ரைட் பீப்புள் கூட அப்போ தான் நான் வந்து அட்டாச் ஆகிறேன். அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கம்யூனிட்டி கூட ஸ்ட்ரைட் பீப்புள் பார்த்தாவே எனக்கு ஒரு பயம் இருக்கும். ஏன்னா சின்ன வயசுலேருந்து நீங்கள் சொன்ன மாதிரி எனக்கு அபியூஸ் நிறைய நடந்தனால ஸோ இந்த விஷயங்கள்லாம் எனக்கு இருக்கிறனால நான் ஸ்ட்ரைட்டெல்லாம் அவாய்ட் பண்ணி தான் வச்சேன்.
ஸ்ட்ரைட் பீப்புள் எப்படி ப்ரோ அபியூஸ் பண்ணுவாங்க? பைசெக்சுவல் தானே அபியூஸ் பண்ணுவாங்க இல்லையா? ஆ.
நான் பார்த்த வரைக்குமே இல்லைங்க, எல்லாமே மனுஷங்க தாங்க. அதில் நம்ம பிரித்து தான் வந்து இந்த குயர் பீப்புளெலாம் நம்ம பிரிக்கிறோம். ஏன்னா எனக்கு வந்து எது மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை வச்சு தான் நான் அப்படின்றது சொல்கிறது தான் இந்த உலகம், ஓகேங்களா? ஸோ அதனால் இங்கே யாருமே நான் ஸ்ட்ரைட்டாக பார்த்ததில்லை. என் லைஃப்பில் வரைக்கும் நான் ஒருத்தர் பார்க்குறேன். அந்த நான் ஸ்கூலில் இருக்கும்போது டீச்சர் இருக்காங்க. அவர் என்னவா இருக்காருன்னு கூட எனக்கு தெரியாது. ஆனால் அவர் என்னை அப்யூஸ் பண்ணியிருக்காரு அப்படிமா அவரை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? அவருக்கு ஃபேமிலி இருக்குது, பசங்க இருக்காங்க, ஒய்ஃப் இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. அப்போ நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க அவங்கள? பைசெக்ஷன் சொல்லுவீங்களா? இல்லை. அவங்களுக்கு அந்த தேவை, அந்த நேரத்தில் ஒரு நீட் இருக்குது, அதை பக்கத்தில் இருக்கிற ஒரு பர்சனை வச்சு தீர்த்துக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தான் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் எனக்கு யாரை பார்த்தாலுமே ஒரு பயம் இருக்கும், மோஸ்ட்லி ஸ்ட்ரைட் பீப்புள் பார்த்தா. ஆனால் ஃபஸ்ட் டைம் என் லைஃப்பில் ஸ்ட்ரைட் பீப்புள் கூட அங்கே ஸ்டே பண்ணுறேன். என் லைஃப்பில் நான் ஃபஸ்ட் டைம் அந்த மாதிரி ஒரு பர்சன் கூட நான் இருக்கும்போது எனக்கு அவங்கள நல்லா பார்த்துக்கிட்டாங்க. இந்த பிரேக்கப் டைமில் நான் சூசைட் பண்ண போய் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்து தூக்க மாத்திரை போட்டு தூங்கிட்டு இருந்தேன். ஒரு 2-3 மாதம் அப்படி தான் இருந்தேன். அதுலேருந்து என்னை வெளில கொண்டு வந்தாங்க. அதை தாண்டி உனக்கு இன்னும் நிறைய இருக்குது, உனக்கு லைஃப்பில் நிறைய இருக்குது அப்படின்னு அவங்க தான் காமிச்சாங்க. அவங்க மூலியமாக தான் வந்து ஓரளவுக்கு நான் வெளில வந்தேன். ஸோ எனக்கு சப்போர்ட் பண்ண என்னோடய கம்யூனிட்டிலேருந்து நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்க மூலியமாக தான் நான் வந்து இன்றைக்கி வந்து ஓரளவுக்கு தெளிவாக நல்லாயிருக்கேன். ஸோ அவங்களுக்கு தான் நான் வந்து இதை thank பண்ணணும்.
இப்போ LGBT மேலே ஆல்ரெடி வந்து நிறைய விமர்சனங்கள் வந்து வச்சுட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து வானவில்னு இப்போ புதுசாக வர ஒரு டேக்லைன்லாம் போட்டு அவ்வளோ விமர்சனங்கள் வைக்கும்போது நீங்கள் அதை உடச்சி ஒரு கல்யாணம் பண்ணிட்டு இப்போ திரும்ப வந்து அதை பிரிஞ்சு நிற்கும் போது அது தப்பு இல்லையா? அது
இல்லை, பிரிஞ்சது தப்புன்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
ஏன்னா அது அவங்கவுங்க பர்சனல். யாரை அது ஆமாம், உதாரணமாக இருக்குன்னு கல்யாணம் பண்ணேன்.
நீ உதாரணமாக இருக்கும் தானே கல்யாணம் முடிச்சிங்க.
அதுக்காக இந்த கம்யூனிட்டிக்காகவோ இந்த உதாரணத்துக்காகவோ இல்லை இந்த இந்த நீங்கள் சொன்னீங்க இந்த ரெயின்போ இதுக்காகவோ என் லைஃப்பை நான் அழிச்சிக்க முடியாது இல்லைங்களா? எனக்குன்னு ஒரு லைஃப் இருக்குது.
சென்னையில் வந்து ஒரு விஷயம் நடந்திருக்கும் நினைக்கிறேன். ஒரு 6 வருஷமாக ஒரு பையனை வந்து ஒரு பையன் அப்யூஸ் பண்ணி அந்த பையன் லவ் பண்ண விடாமல், அந்த பையன் ஸ்ட்ரைட்டு தான் சொல்கிறாங்க, அந்த பையன் வந்து அப்யூஸ் பண்ணி அந்த பையனை வந்து லவ் பண்ண விடாமல் அந்த பொண்ணை வந்து திட்டி அந்த பையன் தற்கொலை பண்ணி இறந்து போயிட்டான். இப்போது gay couple வந்து சரிங்க, இது வந்து ஒரு பேட் எக்ஸாம்பிளாக வந்து நிறைய பேத்துக்கு மாறாதா? சின்ன பசங்களோட மனசை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அது தப்பான முடிவு எடுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கு.
இல்லை, சின்ன பசங்க அப்படின்னு போவேன்னா நான் பொதுவாக இந்த இந்த நீங்கள் சொன்னதெல்லாம் நான் சொல்லிடுறேன்.
ம்.
பஸ்ஸில் போகும்போது தடவுறாங்க, பாத்ரூமில் நிற்கும் போது பார்க்குறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்கன்னு ஒரு விஷயம் வருதுல்ல. இது எல்லாமே பண்ணுறது வந்து ஓரின சேர்க்கையாளர்கள் தான் அப்படின்ற ஒரு நியூஸ்லாம் நிறைய பேர் பண்ணுறாங்க. கமெண்ட்ஸும் அப்படி தான் வருது இல்லையா?
ஆனால் பண்ணுறாங்கல்ல, அப்படி இருக்கு, நடந்துருக்குல்ல.
ஆமாம்மா, பண்ணுறாங்க.
ம்.
ஆனால் அவங்க எல்லாருமே கே தான் அப்படின்றத நீங்கள் சொல்ல முடியுமா? உங்களால் சொல்ல முடியுமா? அவனுக்கு பேக்ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அவனுக்கு கல்யாணம் ஆகிருக்கும், அவனுக்கு குழந்தை பிறந்திருக்கும், அவனுக்கு ஃபேமிலி மேன் தான். அவனுக்கு அந்த பொண்ணு மேலே இல்லை பெற்றுக்கலாம் முடியும்.
இப்போ கேயால் குழந்தைய பெற்றுக்க முடியாதா? ஆ. ம்.
நிறைய பேர் கல்யாணம் பண்ணிட்டு வாழ்கிறவங்க இருக்காங்க. ஏன்னா அவங்க ஃபேமிலிக்காகவும் ஊருக்காகவும் அந்த மாதிரி பண்ணிட்டு வாழ்கிறவங்களாம் இருக்காங்க. குழந்தெல்லாம் பெற்றுக்க முடியுங்க, அப்படிலாம் கிடையாது. ஆனால் பிடிச்சி செக்ஸ் பண்ணுறாங்களா அப்படின்றது தான் மேட்ரு. ஸோ அப்படி இருக்காது. அந்த பொண்ணு கூட ஏதோ ஒரு எங்கிட்ட நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. நான் வந்து அந்த என் ஒய்ஃப் கூட பண்ணியிருக்கேன், குழந்தை பொறுத்திருக்கு. ஆனால் வந்து அந்த பொண்ணு கூட நான் எப்படி படுத்தேன்னா நான் ஒரு பையனாக நினச்சிட்டு படுத்திருக்கேன் அப்படின்னு அந்த பர்சன் என்கிட்ட சொல்கிறாரு. ஸோ அப்போது அந்த விஷயம் அந்த அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சால் எவ்வளோ கஷ்டப்படுவாங்க. ஸோ அவங்களுக்கு இப்போ வயசு வந்து 40 வயசு. அந்த பர்சன் என்கிட்ட சொன்னவங்க. அப்போவே சொல்ல முடியல, இப்போவும் சொல்ல முடிய மாட்டேங்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வந்து பேசுகிறாங்க. ஸோ அந்த தடவரை இந்த மாதிரி பண்ணுறாங்கலாம் சொல்கிறாங்கல்ல, அந்த மாதிரி நடக்கும்போது இது ஹெட்ரோசெக்ஷுவலுக்கு நடக்குது. ஒரு பையன் வந்து இப்படி பண்ணுறான், அவன் வந்து பையா இருக்கலாம், என்ன எது வேணா இருக்கலாம். அப்போ பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, திருப்பி அடிங்கன்ற.
இப்போ நீங்கள் பேசிட்டு இருக்கும்போது சொன்னீங்க, அந்த இடத்துல செக்ஸ் தான் நீடாக இருந்திருக்கு. இப்போ வந்து அந்த பஸ் ஸ்டாண்டில் வந்து கை வைக்கிறான் அப்படிங்கும்போது செக்ஸ் நீடாக இருக்குது, செக்ஸ் நீடாக இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம், செக்ஸ் தான். அவன் லவ்லியாக வருவாங்க.
அப்போ இப்போ இந்த LGBT அப்படிங்கிறப்போ அங்கே செக்ஸ் தான் நீடாக இருக்குமா? நான் எனக்கு தெரிஞ்சுக்கலாம் தான் கேட்குறேன், நான் தப்பாக சொல்லல.
இல்லை எல்ஜிபிட்டிக்குள்ளே செக்ஸ் தான் நீடாக இருக்குமானா நான் இங்கே இருந்திருக்க மாட்டேன் இல்லைங்களா?
ம். நீங்களும் ஒரு அன்பை தேடி தான் போய் அங்கே செக்ஸ் நீடாக இருந்திருக்கு.
ஆமாம் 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 ஆமாம். செக்ஸ் நீடுன்னு சொல்ல முடியாது. என்ன கேட்டிங்கன்னா செக்ஸை வச்சு தான் நான், ஏன்னா நான் யார் கூட செக்ஸ் வச்சுக்கணுன்றது வச்சு தான் எனக்குன்னு ஒரு நேம் கொடுப்பாங்க இல்லைங்களா? ஸோ செக்ஸை வச்சு தான், ஆனால் செக்ஸ் லைஃப் கிடையாது. ஸோ அதை நான் நிறைய இதில் சொல்லியிருப்பேன். பட் வந்து இது இது இதை நிறைய பேர் யூஸ் பண்ணுறது இதில் செக்ஸ்க்காக தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் பேசுகிறாங்க. ஆக்சுவலி அது கிடையாது. ஆனால் எங்கள் கம்யூனிட்டிலேயே நிறைய பேர் வந்து செக்ஸ்க்காக தான் நிறைய பேர் இருக்காங்க. நானே சொல்வேன், நிறைய பேர் இருக்காங்க. என்ன மாதிரி நான் யாராவது ஒருத்தரை தான் பார்க்குறேன். அப்போ பார்க்கும்போது என்னையும் மீறியே கண்ணில் தண்ணி வந்துடும், பரவாயில்லடா என்னை மாதிரி ஒருத்தர் இருக்காண்டா அப்படின்ற மாதிரி நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன்.
அம்மா ஐசியூல இருக்காங்க அப்படிங்கிறப்போ என்ன உனக்கு செக்ஸ் தேவையாடா அப்படின்னு சொல்லி நீங்கள் சண்டை போட்டிருந்தீங்கன்னா எனக்கு தேவைப்பட்டிருக்குமா?
ஏன்னா அந்த இடத்துல அவனையே நான் பார்ட்னராக பார்த்தேன்.
ஆ.
பிளாக்மெயில் பண்ணியிருக்கான். எனக்கு அது புரியுது பிளாக்மெயில்னு. நீ வரலன்னா நான் யார்கிட்ட போயிடுவேன் அப்படின்னு சொல்லும்போது
யாருக்குன்னா போடா அப்படின்னு சொல்லிக்கலாமே நீங்கள்.
போடான்னு என்னால் அந்த நேரத்தில் சொல்ல முடியல. எனக்கு அப்போ தான் வந்து எனக்கு யாராவது இப்போ வரைக்கும் கூடங்க நான் அவனை பிடிச்சி வச்சுக்கிட்டு இருந்த காரணம் என்ன தெரியுமா?
ம்.
நீ என்ன வேணா பண்ணு, நான் அவனை தாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பிடிச்சி வச்சிருந்த ஒரே காரணம், கடைசி காலத்தில் என் கூட யாராவது ஒருத்தர் இருக்கணும்னு மட்டும்தான் நான் நினச்சேன். அவனை நான் சரி பண்ணிடுவேன், சரி பண்ணிடுவேன். அவங்க அக்கா கூட கூட பேசினேன் பிரேக்கப் அப்போது, ஏன் இவன் இப்படிலாம் பண்ணுறான் அப்படின்றது உனக்கு முன்னாடியே தெரியாதா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு தெரியும், தெரியாமலாம் இல்லை. ஆனால் இவன் மாறிடுவான், சேஞ்ச் ஆகிடுவேன், அவன் சொல்லுவான், அந்த நம்பிக்கையில் மட்டும்தான் இவ்வளோ நாள் இருந்தேன். இந்த மாதிரி ஒரு 1000 ப்ராமிஸ் பண்ணியிருப்பான். ஆனால் அந்த நைட்டுக்குள்ளே தாங்க மாட்டேங்குதுக்கா, அதனால் அது என்னால் பண்ண முடிய மாட்டேங்குது. ஒரு ஒரு பொண்ணு ஒரு பையனை கல்யாணம் பண்ணும்போது அவன் குடிகாரனாக இருந்தான்னா நான் அந்த பொண்ணு சொல்ல நான் அவனை வந்து திருத்திடுவேன், என் லவ் காமிச்சு மாற்றிடுவேன் அப்படிலாம் சொல்லுவாங்க. ஒரு 3 வருஷம் 2 வருஷம் கழிச்சு போயும் அந்த ஆள் அப்படி தான் பண்ணுறான்னா அந்த லேடி என்ன பண்ணுவாங்க? பிரேக்கப் பண்ணி ஆகணும், விட்டு தான் போய் ஆகணும், இல்லைன்னா அவங்க லைஃப் போயிடும். அதை தான் நானும் பண்ணேன்.
365 நாளும் உங்களை வந்து செக்ஸ் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
எனக்கு ஒரு நாளைக்கெலாம் 3 டைம் 4 டைம்லாம் பண்ணும்போது அது எப்படிங்க?
ம்.
கேட்குறீங்க, இப்போ நான் சொல்கிறேன். இது உங்களுக்கு வந்து எவ்வளோ பெருசாக இருக்கும் அப்படின்லாம் தெரியல. பட் அங்கே இருக்கிற பர்சன் நான் எனக்கு மட்டும்தான் தெரியும் அதோட வலி. அது பண்ணுறதுனால பாடி பெயின் கிடையாது. நான் திரும்பவும் சொல்கிறேன், பாடி பெயின் கிடையாது. அது மனசளவுக்கு என்னை ரொம்ப டிப்ரெஷன் ஆக்குது. அது அது அதுக்காக நான் கிடையாது இல்லை. அதுக்கப்புறம் தான் நான் முடிவு பண்ணேன், ஒரு ஒரு லெவலுக்கு மேலே நீ என்ன வேணால் பண்ணிக்கோ, எங்கே வேணால் போய்க்கோ, பிரச்சனை இல்லை. ஆனால் நான் உன் கூட இருப்பேன், நான் உன் கூட பண்ணுவேன்னு மட்டும் நினைக்காத. ஆனால் எனக்கு நீ ஃப்ரெண்டாக வேணா இருந்துரு இந்த வீட்டில்.
அவர் வந்து தாலியை கழட்டி வச்சிட்டாரு. ஓகே, உங்களை வெறுப்பேற்ற ரீல்ஸ்லாம் போட்டுக்கிட்டு இருந்தாரு. நீங்கள் அதுக்கு வந்து ஆன்சர் பண்ண மாதிரி ரீல்ஸ்லாம் போட்டீங்க. இந்த வாரம் எத்தனை நாள் நடந்துக்கிட்டு இருக்கு?
இது வாரெல்லாம் சொல்ல முடியாதுங்க.
ம்.
அவன் சைட்லேருந்து அவன் பண்ணுறான், அவன் என்ஜாய் பண்ணுறான். அதை நான் பெருசாக கண்டுக்கிறது இல்லை. என்னையும் அவன் டச் பண்ணாத வரைக்கும் நான் அவனை டச் பண்ணுறது கிடையாது. என்ன ஏதாச்சும் இது பண்ணுற மாதிரி இருந்தால், எனக்கு ஹர்ட் ஆகிற மாதிரி இருந்தால் நான் கண்டிப்பாக அதை பற்றி பேசுவேன்.
ஆனால் அவர் தாலியை கழட்டி வச்சிட்டாரு, நீங்க இன்னும் மெட்டியை கழட்டவே இல்லையே.
இந்த மெட்டி வந்து அப்போது கல்யாணம் ஆனப்போவே அது போட்டது தான். நடுவில் வந்து அந்த சண்டை வரும்போது கழட்டி வச்சுட்டேன். பட்டு அது என்ன பண்ணுச்சு எனக்கு, அது மேலே ஒரு இன்ட்ரெஸ்ட்டு. அந்த சவுண்டு கேட்கும் போதெல்லாம் என் கூட யாரோ ஒருத்தர் இருக்க மாதிரி ஒரு ஃபீல் ஆகும், பாசிட்டிவாக ஃபீல் ஆகும். அதுக்காக போட்டிருக்கேனே தவிர அவங்களோட ஞாபகமாலாம் நான் போடல. ஸோ எனக்கு பிடிச்சிருக்கு, அது போட்டிருக்கேன்.